ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சுரைக்காய் தால்சா தான் பண்ண போகிறோம். இந்த சுரைக்காய் தால்சாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தால்சா பண்ணுறதுக்கு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டையும் ரெண்டு முறை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பருப்பை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு 4 விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, ஒரு 3 வரமிளகா, 3 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பாதி சுரக்காவை தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சுரக்காய் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமா காய் நல்லா வெந்துருச்சு.
கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டான சுரக்காய் தால்சா ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.